அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம இந்த வீடியோ பதிவில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை தாங்க பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். தை அமாவாசை வருகின்ற நிலையில் அந்த நாளன்று எப்படியெல்லாம் நம்மளுடைய பித்ருகளுக்கு தர்ப்பணம் கொடுத்தா என்ன மாதிரியான சிறப்பான பலன்கள் நம்மளுடைய வாழ்க்கையில் கிடைக்கும் என்பதையும், தர்ப்பணத்தை எந்த நேரத்தில் கொடுக்க வேண்டும் என்பதை பற்றியும், அமாவாசை பற்றிய பல சுவாரஸ்யமான விஷயங்களை பற்றியும் தாங்க இந்த வீடியோவில் நம்ம முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு ரொம்பவே பயனளிக்கும் விதமாக தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு திருப்பதி ஏழுமலையான ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனசில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் திருப்பதி ஏழுமலையானுக்கு போற்றி அப்படின்ற மூலமந்திரத்தை மறக்காமல் 3 முறை பதிவு பண்ணிடுங்க. மேலும் நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க பொருளானது ஒரு அரிய வகை பொருளாகவே சொல்லலாங்க. அதாவது இந்த பொருளுடைய பேர் பஞ்சகாவிய விளக்கு. இந்த விளக்கை நம்ம வீட்டில் பயன்படுத்துகிறோன்னா பலவிதமான நன்மைகள் நமக்கு சேரும் அப்படின்னு சொல்கிறாங்க. பொதுவாகவே நீங்கள் ஹோமங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதுலேயுமே ரொம்ப சக்தி வாய்ந்த ஹோமம் அப்படின்னு பார்த்தா 3 சொல்கிறாங்க. அதாவது கணபதி ஹோமம், நவகிரக ஹோமம், சத்ரு சம்ஹார ஹோமம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த 3 ஹோமம் தான் ரொம்பவே சக்தி வாய்ந்ததுன்னு சொல்கிறாங்க. வீட்டில் ஹோமம் செய்வதற்கு இணையான பலன்களை கொடுக்கக்கூடியது தான் இந்த பஞ்சகவ்ய விளக்கு. வீட்டில் பஞ்சகவ்ய விளக்கு தீபம் ஏற்றும் பொழுது அதிலிருந்து வரும் புகையின் வாசம் ஹோமத்திற்கு வரும் வாசத்திற்கு நிகரானதாகவும் சொல்கிறாங்க. பஞ்சகாவிய விளக்கிலிருந்து வரும் புகை வீடு முழுவதும் பரவ செய்து வீட்டில் இருக்கும் எல்லா எதிர்மறை ஆற்றல்களும் வெளியேற்றி பணப்புழக்கத்தை நமக்கு அதிக அளவில் சேர்க்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் இந்த பஞ்சகாவிய விளக்கானது பசுவில் இருந்து கிடைக்கும் பால், நெய், கோமியம், தயிர், சாணம் ஆகிய முக்கியமான 5 பொருட்களால் இந்த விளக்கானது செய்யப்பட்டிருக்கு. உங்களுக்கும் இந்த விளக்கு வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க கான்டாக்ட் நம்பருக்கு மறக்காமல் வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு தேவையான விஷயத்தை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு ஆர்டர் பண்ணி பயன்படுத்திக்கோங்க. நல்ல பலன் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும்.
Thai Amavasai இந்து சமயத்தவர்களுக்கு மிக புனிதமும் சிறப்பான தினமாகவும் இருக்கு. தை மாதத்தில் வருகின்ற அமாவாசை தை அமாவாசை விரதம் என சிறப்பு பெறுகிறதுங்க. தமிழ் மாதங்களில் எல்லா மாதம் அமாவாசை நாட்களுமே சிறப்பானவை என்பதால் தாய் தந்தையோரை இழந்தவர்கள் தங்களின் பெற்றோர் மற்றும் மூதாதையரை நினைவில் கொண்டு அமாவாசை நாட்களில் விரதத்தை கடைபிடிப்பாங்க. இதை அமாவாசை விரதம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் ஒரு குறிப்பிட்ட சில மாதங்களில் மட்டும் அமாவாசை நாட்கள் ரொம்ப சிறப்பு வாய்ந்த நாட்களாக பார்க்கப்படுது. அவற்றில் முக்கியமான இடத்தை வகிப்பது ஆடி அமாவாசை மற்றும் தை அமாவாசையாகவே.
தை அமாவாசையன்று ஆண்டின் பிற அமாவாசை நாட்களை கடைபிடிக்க இயலாதவர்கள் கூட ஆறு, கடல் போன்ற புனித நீர்நிலைகளில் நீராடி தங்களுடைய மூத்தோர்களை நினைத்து படையல் செய்து சிறப்பு பூஜை செய்வார்கள். மேலும் இந்த தை மாத அமாவாசை இந்த ஆண்டுல பிப்ரவரி 9ஆம் தேதி 2024 அன்று வெள்ளிக்கிழமை வருது. இது ரொம்ப அபூர்வமான அமாவாசையா சொல்லப்படுதுங்க. அதாவது வெள்ளிக்கிழமையில் வரக்கூடிய இந்த தை அமாவாசை 100 ஆண்டுகளுக்கு ஒரு முறை வரும் ஒரு அரிய வகை அமாவாசை அப்படின்னு சொல்றாங்க. மேலும் அமாவாசை திதியானது காலை 8:05 மணிக்கு துவங்கி பிப்ரவரி 10ஆம் தேதி 2024 அன்று அதிகாலை 4:28 மணிக்கு முடிவடைகிறது. அமாவாசை திதியானது பிப்ரவரி 9ஆம் தேதி காலையிலேயே துவங்கி விடுவதால காலையிலேயே நீராடி முன்னோர்களை வணங்குவது ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு விஷயமா சொல்றாங்க. திதி கொடுக்க நல்ல நேரம் காலை 9:30 மணி முதல் 10:30 மணிக்குள் கொடுத்து விடுங்க. மேலும் ஒவ்வொரு மாதமும் அமாவாசை வரும் தினம் மிக முக்கியமான ஒரு தினமா இந்த சமயங்கள்ல பார்க்கப்படுது. அதிலும் ஆடி, புரட்டாசி, தை மாதம் வரும் அமாவாசை தினங்கள் மிக விசேஷமானதும் கூட. ஆடி அமாவாசை என்று பித்ருக்கள் பித்ருலோகத்தில் இருந்து பூலோகத்திற்கு கிளம்பி வருவதாக ஐதீகமா சொல்றாங்க. மகாலய அமாவாசை என்று அழைக்கப்படும் புரட்டாசி அமாவாசை பித்ருக்கள் பூலோகம் வந்தடைந்து மகாலயபட்ச காலத்தில் தங்க இருந்து அருள் புரிவார்கள. அதே போல தை அமாவாசை அன்று பித்ருக்கள் தர்ப்பணம் கொடுக்கும் பொழுது தம் சந்ததிகளும் நல்லருள் வழங்கி பித்ருலோகம் திரும்புவதாக ஐதீகமாக சொல்லப்படுது. பொதுவாகவே ஒவ்வொரு அமாவாசை தினங்களிலும் தர்ப்பணம் கொடுக்க வேண்டியவர்கள் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது அவசியமான ஒரு விஷயமாக இருக்கு. அதே போல அமாவாசை அன்று முன்னோர்களை நினைத்து எள்ளு தண்ணீர் இறைத்து செய்யும் வழிபாடு தர்ப்பணமாக சொல்லப்படுது. இது ஒவ்வொரு அமாவாசை அன்றும் செய்யலாம். தர்ப்பணம் செய்த பின் வீட்டில் இலை போட்டு முன்னோர்களுக்கு படைத்து விட்டு சாப்பிடுவது, மாட்டிற்கு கீரை அல்லது அரிசி கலந்த உணவை அளிப்பது உள்ளிட்டவை தர்ப்பணத்தில் அடங்கும் ஒரு விஷயமாயிருக்கு. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் என்ன பதிவு பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தை அமாவாசையை பற்றிய பல சுவாரஸ்யமான விஷயங்களை தாங்க இந்த வீடியோ பதிவில் நம்ம முழுமையாக பார்த்து தெரிஞ்சிட்டு இருக்கோம். இந்த பதிவானது உங்களுக்கு ரொம்பவே பயனளிக்கும் விதமாக தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். மேலும் உங்களுக்கு திருப்பதி ஏழுமலையான ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனசில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் திருப்பதி ஏழுமலையானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் 3 முறை பதிவு பண்ணுங்க. நீங்கள் இந்த நிமிடம் அந்த ஏழுமலையான நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும் பொழுது நிச்சயமாகவே நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்துமே எந்த ஒரு தங்கு தடையுமே இல்லாமல் அவர் கூடிய விரைவில் நடத்தி வைப்பார். நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். மேலும் நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும்.
அதே போல அமாவாசை நாளன்று நண்பகல் 12 மணிக்கு முன் திதி தர்ப்பணம் கொடுக்க வேண்டுங்க. அதிகாலை 4 மணியில இருந்து கொடுக்க ஆரம்பித்து விடலாம். சூரியன் உதயம் முன் பிரம்ம முகூர்த்தம் இருப்பதால சூரியன் வந்த பிறகு கொடுக்க வேண்டும் என்று கிடையாது. பிரம்ம முகூர்த்தத்தில் செய்வது புண்ணியமான ஒரு விஷயமா இருக்கு. ராகு காலம் யமகண்ட நேரம் தவிர்த்து மற்ற நேரங்களில் தாராளமாக நம்ம தர்ப்பணம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதே போல சந்திரனும் சூரியனும் ஒரே நேர்கோட்டில் அமைகின்ற நாள் தான் அமாவாசை என்கிறோம். நம் முன்னோர்கள் விண்ணுலகத்தில் இருந்து பூலோகத்திற்கு இதே போல் குறிப்பிட்ட நாட்களில் மட்டுமே வருவாங்க. அந்த நேரம் நாம் அவர்களுக்கு மரியாதை செலுத்தும் விதமாக அவர்களுக்கு படையல் இடுவது, தர்ப்பணம் கொடுப்பது போன்ற செயல்களை செய்வது மிக அவசியமாக சொல்லப்படுது. இவ்வாறு நாம் செய்தால் நமக்கு ஏற்படும் பித்ரு தோஷம், காரிய தடைகள், பூர்வ புண்ணிய தோஷம் போன்றவை நீங்கும். நம் முன்னோர்களை முன்வைத்து செய்யப்படும் இந்த காரியம் வரும் சன்னதியினருக்கு பாதுகாப்பாக அமையும் என்பது ஐதீகமாயிருக்கு. மாதந்தோறும் ஒரு அமாவாசை தினங்கள்ல செய்ய முடியாதவங்க இந்த குறிப்பிட்ட 3 அமாவாசை நாட்களாவது நம் முன்னோர்களை நினைத்து வைத்து சில காரியங்களை செய்ய வேண்டுங்க. மேலும் 9/2/2024 அன்று காலை 7:30 மணிக்கு அமாவாசை திதி துவங்குது. 10/2/2024 அன்று 4:34 வரை இருக்கு. அதனால அதிகாலை 8:01 மணி வரை தர்ப்பணம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. குறிப்பா 11:30 மணியிலிருந்து 12 மணி வரை இந்த நேரத்துல கொடுப்பது மிக சிறப்பு அப்படின்னு சொல்றாங்க. தர்ப்பணம் செய்யும் போது சூரியனை சாட்சியா வச்சு தான் செய்ய வேண்டும். அதனால சூரியன் உச்ச பொழுது இருக்கும் வரை செய்வது சிறப்பு அப்படின்னு சொல்றாங்க. மேலும் விளக்கேற்றும் பொழுது நம் சந்திரனை சாட்சியாக வைத்து தான் விளக்கேற்ற வேண்டும். அதனால 6:30 மணியில இருந்து 7:30 மணி வரை விளக்கேற்றுவது சிறந்தது அப்படின்னு சொல்லப்படுது. மதியம் 1:15 இருந்து 3:30 மணி வரை நம் முன்னோர்களுக்கு படையல் வைக்கலாம். படையலில் கண்டிப்பாக அவர்களுக்கு பிடித்த உணவுகளை படைப்பது சிறந்தது. ஆகவே நமக்கு நடமாடிய கடவுளாக இருப்பது நம் முன்னோர்கள் தான். இறைவனும் நம் முன்னோர்களுக்கும் நாம் என்ன செய்கிறோம் என்பதை பார்த்து கொண்டே தான் இருப்பார்கள். அதனால நாம் செய்வதை உள் அன்போடு செய்து அவர்கள் மனம் குளிர செய்து அவர்களிடம் மனம் உருகி நாம் வேண்டினால் நிச்சயமாக நம்ம வாழ்க்கையில வரும் தடைகள் நீங்கி மிகப்பெரிய வெற்றி பெற முடியும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவு தை அமாவாசை பற்றிய பல சுவாரஸ்யமான விஷயங்களை இந்த வீடியோ பதிவின் மூலியமாக நம்ம முழுமையாக பார்த்து தெரிஞ்சிருப்போம். இந்த பதிவானது உங்களுக்கு ரொம்பவே பயனளிக்கும் விதமாக தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு திருப்பதி ஏழுமலையான ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் திருப்பதி ஏழுமலையானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம 3 முறை பதிவு பண்ணிடுங்க. மேலும் நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். Thank you.